திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். நமச்சிவாய வாழ் நற்றுணையாவது நமச்சிவாயவே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புனவீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்போடு உருவப் பொடுவடி வேலும் கடம்பும் கடம்பையும் மாறிரண்டும் மறுவடிவானவதனங்களாரும் மலர்கண்களும் குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குதி கொண்டவே. குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குதி கொண்டவே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல குருவருளாலும் திருவருளாலும் பத்து நம்முடைய திருமூல தேவ நாயனார் அருளிச் செய்த திருமந்திரத்தில் பதிவியலில் வீரட்டனம் 8 என்ற தலைப்பில் உள்ள எல்லாம் வல்ல பெருமான் நமக்காக நிகழ்த்திய வீரட்ட செயல்களை திருவருளாலும் குருவருளாலும் நாம் அனைவரும் சிந்தித்து உய்யப் போகிறோம். முதல் வீரட்ட தலமாக திருக்கோவலூர் வீரட்டம் என்ற தலத்தில் நம்ம எல்லாம் வல்ல பெருமான் நிகழ்த்திய வீரட்ட செயல்தான் இருக்கிறது. திருச்சிற்றம்பலம். கருத்துரை அந்தகன் தன் போல சுரன் வரத்தின் உலகத்து உயிர்களையெல்லாம் வருத்தம் செய்தான் என்று வானவர் வேண்ட குருத்து உயர் சூலம் கைகொண்டு கொன்றானே. இளைநாச்சியாரின் மகன் அந்தகாசுரன் எல்லாம் வல்ல பெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்து அந்த தவத்தினால் எல்லாம் வல்ல சிவபெருமானிடம் வரம் பெற்று அந்த வரத்தினால் வலிமை மிக்கவனாக மாறி இந்த உலகத்து உயிர்களையும் தேவர்களையும் துன்பம் தர அந்த துன்பத்தை தாங்க முடியாத தேவர்கள் பெருமானிடம் விண்ணப்ப வைக்கிறாங்க. அதன் பிறகு அந்த அந்தகாசுரனுக்கு பயந்து தேவர்கள் அனைவரும் உமையம்மைக்கு தொண்டு செய்கின்ற அந்த தோழிகள் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் பெண்களாக உருமாறி தேவர்கள் அனைவரும் அங்கு சென்று பதுங்குகிறார்கள். இதை அறிந்த அந்தகாசுரன் அங்கேயும் வர, உமையம்மைக்கு தொண்டு செய்கின்ற தோழிகள் இருக்கும் இடத்திற்கும் வர, எல்லாம் வல்ல பெருமான் தானே எழுந்து அருளி தன் கையில் இருந்த மூவிலை சூலத்தால் அந்தகாசுரனை குத்தி வதம் செய்தார் என்று இந்த கோவலூர் வீரட்ட செயல் நமக்கு உணர்த்துகின்றது. சரி, இந்த வீரட்ட செயல்களை எல்லாம் பெருமான் எதற்காக செய்தார்? யாருக்காக செய்தார்? தன் பெருமைக்காக பெருமான் செய்தாரா? இந்த உலக மக்கள் அனைவரும் என்னை எல்லாரும் சிவபெருமானை இது போல நம் பெருமான் இவ்வளவு பெரிய ஆள், முப்புறத்தை எரித்தவர், யானை உரி போத்தவர், இது போல அந்தகாசு வதம் செய்தவர் என்றெல்லாம் உலகம் பெருமையாக பேச வேண்டும் என்றுமா செய்தார்? இல்லை.
அந்தகாசுரனை வதம் செய்தார் என்பது ஒரு கருத்தாக இருந்தாலும் நாம் இந்த பாடலிலிருந்து, இந்த வீரட்ட செயலில் இருந்து உணர வேண்டிய பொருள் வேறு. அது என்ன என்றால், அந்தகம் என்றால் இருட்டு. அதுவும் எப்படிப்பட்ட இருட்டு? இருட்டிலும் இருட்டு, மை இருட்டு. அந்த இருட்டு என்று சொல்லக்கூடிய அந்த நம்முள்ளும் நம்முடைய உயிர் அறிவுக்குள்ளும் ஒரு இருட்டு இருக்கிறது. அதுவும் மிக மிக கடுமையான இருட்டு, எளிமையாக போகாத அந்த இருட்டு. அந்த இருட்டுக்கு பெயர் ஆணவ இருள், ஆணவ மலம் என்று பெயர். அந்த ஆணவ இருள் என்பதுதான் இந்த உயிரை பிரகாசமாக இருக்கின்ற பெருமானை அடைய விடாமல் தடுத்து நிற்கிறது. சரி, இந்த ஆணவ இருள் போக நாம் என்ன பண்ணணும்? நம்ம போய் அந்த ஆணவ இருள் கூட சண்டை போடணுமா என்றால் இல்லை. நமக்கு அந்த அளவுக்கெல்லாம் பெருமான் ஒன்றும் தரல. என்ன சொல்றாங்க? பெருமான் கிட்ட விண்ணப்பிக்கணும். சாமி, திருக்கோவலூர் வீரட்ட தலத்தில் நீங்கள் அந்தகாசுரனுக்கு செய்த அந்த வீரட்ட செயலை என் மனதுக்குள் இருக்கக்கூடிய அந்தகாசுரன் என்னும் ஆணவ இருள், என்னுடைய உயிர் அறிவுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆணவம் என்னும் அந்தகாசுரன் நீங்கும்படி தாங்கள் என்னுடைய உயிர் அறிவுக்குள்ளும் அந்த வீரட்ட செயலை செய்தருளுங்க சாமி என்று நாம் பெருமான் கிட்ட விண்ணப்பம் வைக்க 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 எல்லாம் வல்ல பெருமான் நம் மனதுக்குள் இருக்க, நம்முடைய உயிர் அறிவுக்குள் இருக்கக்கூடிய பெருமான் எழுந்தருளி அந்த ஆணவம் என்று சொல்லக்கூடிய அந்தகாசுரனை அடக்கி நம்மை அவருடன் இன்பமாக இருக்க செய்வார். நாம் செய்ய வேண்டியது பெருமான் கிட்ட விண்ணப்பம் வைத்து கொண்டே இருக்க வேண்டும். வைத்து கொண்டே இருந்தால் ஒரு நாள் எல்லாம் வல்ல பெருமான் நமக்கு நிச்சயமாக அருள் செய்வார் என்பதையே இந்த திருக்கோவலூர் வீரட்ட செயல் நமக்கு உணர்த்துகிறது. ஆக நாம் நம் வாழ்நாளில் ஒரு முறையேனும் இந்த திருக்கோவலூர் வீரட்ட தலத்திற்கு சென்று அங்குள்ள பெருமானை கண்ணார கண்டு மனம் உருகி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி இந்த விண்ணப்பத்தை வைக்கணும். சாமி, என் அறிவுக்குள், என் உயிர் அறிவுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆணவம் என்னும் அந்தகாசுரனை நீக்கி அருள் செய்யுங்க சாமி என்று பெருமான் கிட்ட அடிமையாக நின்று கேட்டால் திருக்கோவலூர் வீரட்டத்தில் இருக்கக்கூடிய பெருமான் நம் அறிவுக்குள் எழுந்தருளி அந்த நம் அறிவுக்குள் இருக்கக்கூடிய அந்தகாசுரனை அடக்கி அருள் செய்வார். வாழ்க்கையில் ஒரு முறையேனும் இந்த கோவலூர் வீரட்டத்தில் இருக்கிற பெருமானை கண்ணார கண்டு வழிபாடு செய்து விண்ணப்பம் வைக்க வேண்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.